முழு நிலவு நாளையொட்டி திருவண்ணாமலை தொடர்வண்டி நிலையத்தில் கூட்டம் அலைமோதிய நிலையில் இருக்கை பிடிப்பதில் பயணிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. திருவண்ணாமலையில் மாதந்தோறும் முழு நிலவு நாளன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். அந்த வகையில் வைகாசி மாத முழு நிலவு நாளையொட்டி அண்ணாமலையார் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மேலும் நேற்றிரவு ஏராளமானோர் கிரிவலம் வந்தனர். இரவில் கிரிவலம் முடித்த பக்தர்கள் சொந்த ஊர் செல்வதற்காக இன்று காலை திருவண்ணாமலை தொடர்வண்டி நிலையத்தில் திரண்டனர். அப்போது விழுப்புரத்தில் இருந்து வந்த தொடர்வண்டியில் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கானோர் ஏற முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்வண்டிக்குள் ஏறியவர்கள் இருக்கை பிடிக்க முண்டியடித்ததால் கடும் வாக்குவாதம் நிலவியது.
सात विழுपुरम तिरुपति एक्सप्रेस विழுपुरम से तिरुपति உள்ளது। यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या एक छः आठ पाँच चार विழுपुरम।
இதனையடுத்து அங்கிருந்த காவல்துறையினர் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். மாதந்தோறும் இதுபோன்ற நிலை ஏற்படுவதால் முழு நிலவு நாளன்று கூடுதல் தொடர்வண்டிகளை இயக்க வேண்டும் என்றும் தொடர்வண்டிகளில் கூடுதல் பெட்டிகளை இணைக்க வேண்டும் என்றும் அரசுக்கு பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர்.